ஒருத்தர் ஒருத்தர் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, அருமையான காலை. காலை வெற்றி பெற்றது 1 லட்சங்க, 1 லட்சம். அழகு பைனான்ஸ் எம்கே.
மாடு தான்.
ஒருத்தர் மட்டும், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு வெற்றி பெற்றது விழா கமிட்டி சார்பு டைனிங் டேபிள். ஆனா நீ போய் வாங்கின, நீ என்ன சண்முகம் காலுங்கிறார் மாடு. முடிஞ்சா தொட்டு பார். அழகு அழகா, சூப்பர் சூப்பர். ஒரு கிரைண்டர் எல்லாம் தெரிச்சு ஓடுறீங்க. அப்படி வெள்ளாங்குளம் மாடு இல்ல தம்பி கொடுத்துரு, நண்டாண்டு போகணும். அழகு அழகா, சூப்பர் காலை புடிச்சு பார். அருமையான காலை, சூப்பர் காலை. விழா கமிட்டி சார்பு ஒரு டைனிங் டேபிள். விளையாடுறது இங்கே விளையாடுறதா எல்லாம் கூட தாண்டி போய் விளையாடுது. கருப்பு ஒருத்தர் மட்டும் புடிச்சு பார்.
பாக்குறேன், என்ன பாஸ் பண்ணு.
Jallikattu எங்க எங்கேயோ பார்த்துருப்பீங்க, கட்டிக்குள்ளதார பாருங்க. அழகு அழகு சூப்பர் மாடுங்க. ராஜகிரி தங்கவேல் மாடு. ஒரு டைனிங் டேபிள்.
அண்ணே ஒரு கம்பு மட்டும் வேணும்ண்ணே. ஆ
மாடு வெட்டி பெற்றது. பவுடர் பட பரிசு கிடையாதுங்க. பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடு. ஒரு டைனிங் டேபிள் சார்பா இலுப்பூர் கோவில் நாமடி பகவதி அம்மன் கோவில் மாடு. முடிஞ்ச புடிச்சு பாரு. அழகு அழகா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு கிரைண்டர் புடிச்சு பாரு. முடிஞ்ச புடிச்சு பாரு. ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் தொட்டு பாரு. அருவாக்குடி MSR Muniyappa சார்பாக இலுப்பூர் கோயில் நம்முடைய பகவதி அம்மன் கோயில் மாடு. ஒரு சைக்கிள் தொட்டு பாரு. வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஒருத்தர் மட்டும், ஒரே ஒரு ஆள். ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்கிக்க, ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்கிக்க. அழகு அழகா காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை அமைச்சர். மாடு பாயும் பாயும் சொல்லி என்ன இப்ப ஒத்துறீங்க?
இது என்ன பண்ணுச்சு?
நான் என்ன சொல்றேன் இல்லைங்க, எனக்கு தெரியுங்க. அந்த பழனிவாசல் மாடுப்பான். பெருமஜூர் தலைவர் பழனிவாசல் மாடு. மன்ற தலைவர் மானாமதுரை கீழ நட்டூர் மாரியப்பன் கெனடி மாடுப்பான். கலெக்ஷன் மாடியில கேட்ட கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க. கலெக்ஷன் மாடியில கேட்ட ஓபன் பண்ணுங்க. ஒருத்தர் ஒருத்தர் நீ முடிச்சா விட்டுருக்க பிடிச்சா. காலை வெட்டி பெற்றது. காலைக்கு ஒரு அண்டாப்பான் மாடு. வீரமணி அருமையான மாடு, சூப்பர் மாடு, பிரம்மாண்டமா இருக்கு. காலை வெட்டி பெற்று ஒரு மாடு ஈசுப்பான். DSP madam, DSP Lily Grace சார்பா அந்த மாடு புரிஞ்சுப்பார். டிஎஸ்பி லில்லி கிரேஸ் சார்பா அந்த மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர் வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டில். மாட்டுக்கு 10,000 ரூபாய். பாபநாயகமடி சிங்கம் ஆபத்து குதிரைப்பான். காலை வெட்டி பெற்று ஒரு டைனிங் டேபிள். ஒரு டைனிங் மாட்டுக்கு மாட்டுக்கு 5,000. புதுக்குளம் செல்வம் செல்வம் மாதிரி மாட்டுக்கார் 5,000. பணம் எல்லாம் இருக்கிறதா வாங்கிக்கோங்க. காலை வெட்டி பெற்று விழா கமிட்டி சார்பா ஒரு நாமக்கல் மாவட்டம் பொட்டிரெட்டிப்பட்டி முனியாண்டி கோயில் மாடுப்பான். ஒரே ஒரு ஆள். அழகுடா அழகுடா, சூப்பரா விட்டுறாங்க. நல்ல காலை, நல்ல வீரர், நல்லதா, சூப்பர் சூப்பர் விட்டுறாங்க. நல்ல Maadu முயற்சி பண்ணி காலை மேல தூக்கி காலை பின்னால இந்த ஒருவர் மட்டும் மாடுடைய வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்தி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். கோயில் மாடுப்பான். Maadu வெற்றி பெற்ற விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டை மாவட்டம் பொட்டிரெட்டிப்பட்டி ஆதிரா தொழில் திருமணம் சார்பாக எம்பி சார்பாக நாமக்கல் பொட்டிரெட்டிப்பட்டி ஆதிராப்பான். புரிஞ்சுப்பான்.
வினோ
எல்லா மாவட்டத்திலிருந்து Maadu வந்திருக்கு. நம்ம சிவகங்கை கட்டிக்குளம் நாட்டிற்கு பெருமை சேர்த்து பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. ஒருத்தர் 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 அருமையான வீரர், மாடுபடி வீரர் வெற்றி நாமக்கல் ஒரு ஆட்டம்.
வினோ
மானாமதுரை வட்டம் கொன்னக்குளம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் மலைச்சாவை மாடுப்பான். திமுக ஒன்றிய கவுன்சிலர் மலைச்சாவை Maadu. ஒருத்தர் ஒருத்தர் Maadu வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக நாகஜோதி பிரதேசமா இருப்பான். அழகுடா அழகுடா தம்பி, விட்டா ஆத்தாரத்தை நல்ல கட்சி, நல்ல வீரர், கையை தட்டி உற்சாகம் சூப்பரா தம்பி. குடிக்கிறது மேட்டர் இல்லைங்க, அது இருப்பான். ஆத்தார் ஏத்த வேடிக்கை மாதிரி பாத்திருக்கலாம் எங்கேயாச்சும் வினோ வீடியோ பாத்திருக்கிறது மாதிரி. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அப்படி கட்டிக்குளம் நாடு இன்ஜினியர் SP Chandramohan Maadu. 18ஆம் மணி கருப்பு, ஒரு டைனிங் டேபிள். இந்த Jallikattu ல யாருமே கட்டை ஓட்ட மாட்டாங்க. அதுதான் இந்த Jallikattu ஓட சிறப்பு. காலை வெற்றி பெற்ற சூப்பர் கேள்வி. அது நீங்க கட்டை விளக்க சொல்லி என்ன ஆகும்னு மட்டும் பாரு. கட்டை விளக்குனா காலை உடைச்சு விட்டுருவாங்க ஊர்ல. கட்டையில ஒதுக்கவே முடியாது. இந்த ஊர் எப்படி கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காத 57 கொம்பு பிடிக்காத. விழா கமிட்டி சார்பு ஒரு அண்டாப்பான். கொடியில திருத்தி இல்ல காலை ஆர்ஜே மறை. விழா கமிட்டி சார்பு ஒரு செல்போன். விழா கமிட்டி சார்பு ஒரு செல்போன். பவுடர்லாம் போடாதீங்க, பவுடர் போட்டா பரிசு கிடையாது. புரிஞ்சுப்பா. அதனால அருவாக்குடி MSR Muniyappan சார்பாக வைக்கிற மாதிரி இருப்பான்.
ஹலோ.
விழா கமிட்டி சார்பு ஒரு டைனிங் டேபிள். காலை விசில் அடிக்கிறாங்க, எல்லாம் கூட தாண்டி நல்லா ஆடுறான். கையை கண்ட இடத்துல வச்சுட்டு வாயில வச்சு ஆட்டுறாங்க. காலை வெற்றி பெற்றிருப்பான். செல்போன். மாறுபடி வீரர் மாடு. Okay okay. ஏன்னா எழுதுறவங்க சாரு ஓய்வு பெற்ற ஆசிரியர்லாம் இருக்கிறாங்க, கண்ணு தெரியாது, கொஞ்சம் பாத்துங்க, கண்ணாடி போட்டு தான் பார்க்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறா தம்பி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாரு. அட அந்த தாண்டா ரேட்டு கூட கிரிக்கெட் பண்ண வாங்கிக்கிறான். செல்போன் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க ஒருத்தன். மாறுபடி வீரர் வெற்றி பெற்ற வர்ற Maadu பாஜக மாநில செயலாளர் அண்ணன் வீரமுத்து சார்பாக வெள்ளாங்குளம் ஆதி இளங்கருப்பான். எல்லாம் மாடுவான். ஒருத்தர் ஒருத்தர் கண்டு புரிஞ்சுப்பார். மரக்கால மாடுகாரர்கள் புரிஞ்சு ஒருத்தர் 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 ஒருத்தர். மாறுபடி தாருக் பாய் மாடுப்பான்.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். நீங்க கொஞ்சம் பாத்துக்கங்க, நான் சொன்னாலுமே வீரர் பிடிச்சதுனால சொல்லி சொல்லிருக்க மாட்டேன்.
அது பா
Maadu வெற்றி பெற்றா வேலுப்புரி சிறப்பா தேனி மாவட்டம் ஜிஎம் தனித்து பள்ளி Maadu.
வினா உங்களை மட்டும் கொஞ்சம் அமர்த்துறீங்களா?
சீட்டு கொஞ்சம் வேகமா கொடுங்க.
ஒய்ஃபை அமர்த்துருங்க.
இது யார் மாடுப்பா? ஜிஎம் முதலா வேலுப்புரி வருஷமா இருப்பான். Maadu வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். மணப்பாறை வட்டம் மையம்பட்டி ஈபி குமார் Maadu வீரப்பா. ஈபி குமார் Maadu வீரா. கொடுப்பா தம்பி, தம்பி விட்றா விட்றா. அண்ணா கொஞ்சம் பாருங்க, கொடுக்கணும் பரிசா. காலை வெற்றி பெற்றது விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டு. Maadu வேக Maadu ஒண்ணு நினைவாங்க. சால மாடுப்பா. சாலப்பாளையம் ராஜா Maadu புரிஞ்சு பாரு. கட்டப்பா சாலப்பாளையம் ராஜா Maadu ஒருத்தர் விழா கமிட்டி சிறப்பு ஒரு கட்டில். காலை விழா கமிட்டி சிறப்பா ஒரு கேஸ் அடுப்பு. வாலியா கேஸ் ஏஜென்சிஸ் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. முடிஞ்ச புடிச்சு பாரு. பிரம்மாண்டமா இருக்கு, கொம்பு பயங்கரமா இருக்கு. புடிங்க. ஒருத்தர் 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 காலை வெட்டி தெரிச்சு விடுறேன். காலை வெற்றி பெற்றிருப்பான். மகோட பவுடர் மஞ்சள் பொடி கூட பரிசு கொடுக்க மாட்டாங்க, பாத்துக்கங்க. சிவகங்கை சீமை கடமக்குடி கருணாகரன் சேர்வை Maadu ராமுப்பா. சிவகங்கை சீமை கடமக்குடி கருணாகரன் சேர்வை Maadu ராமு. செல்போன்.
ஆ
மதுரை மாவட்டம் இளவை மரப்பா. மரையில என்னடா கடல் மர விட்றா விட்றா.
என்னது?
மாடுடைய வீரர் விட்டு விட்டார். வீரருக்கு மாடுப்பா.
ஆமாம் ஆமாம். 3000 ரூபா.
ஒருத்தர் ஒருத்தர் இந்த ஸ்லீப் வந்து பரவாயில்ல வாங்கிறேன், உள்ள யாரும் கொண்டு வராதீங்க.
சரிண்ணா. ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டா இப்போ
ஆன்லைன்ல போட்டது காலம். மத்த ஊர் மாதிரி இங்க ஆள் வச்சு ஓட்ட முடியாது மாடை.
வாங்கியிருக்க வந்து.
எந்த மாடையும் ஆள் வச்சு ஓட்ட முடியாது. ரிசல்ட் இருக்க மாடு இங்க கொண்டு
ஹலோ.
இல்ல.
சரி வினோ, சரி நீங்கள் ஒய்ஃபை
சரி.
சரி
கட்டிக்குளம் பிச்சை பிள்ளை ராமஸ்வரி Maadu சக்தி பிரேஸ் Maadu.
வினோ, நீங்கள் ஒய்ஃபை கனெக்ட் பண்ண
30 பேருக்கு மேல இருந்தா பரிசு கிடையாது. இந்த ஆள் வச்சு ஓட்டி துண்டு சுத்தி பைக்கு கார்ல இங்க வாங்க முடியாது. காரு விட்டு போட்டு இருப்பான். அதிராப்பான். மதுரை மாவட்டம் தாதன்குளம் மாயாடி சிறு Maadu அதிரா. அழகுடா அழகுடா சூப்பர் காளை. காளை வெட்டி பெற்று விழா கமிட்டி அர்ஜுன் Maadu ராக்கி Maadu வெட்டி பெற்று விழா கமிட்டி சர்வா. பொடி எதுவும் போடக்கூடாது. சந்தனம் குங்குமம் மட்டும் தான் வைக்கணும். ஏதாவது போட்டீங்கன்னா பரிசு கிடையாது. வர்ற Maadu மதுரை மாவட்டம் குன்னத்தூர் சமையன் Maadu போகும். குன்னத்தூர் ஒரு சமையன் Maadu. Maadu வெட்டி பெற்று விழா கமிட்டி சர்வா ஒரு அண்டாப்பா. ஒரு அண்டா விமல் மாடுப்பான்.
ஒரே ஒரு ஆள் அழகு அழகா காலை வெற்றி பெற்றது. வடமாடு புகழ் கண்டுபட்டி நெத்திக்கு நண்பர்கள் சார்பாக மானாமதுரை கண்ணன் பழக்கடை Maadu. கண்ணன் பழக்கடை காளிதாஸ் பிரதேசமா இருப்பான். கண்ணன் பழக்கடை காளிதாஸ் பிரதேச Maadu வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். சகாதேவன் பல்லவராயர் Maadu SSN Mankutty Trichy மாவட்டம் துவாக்குடி உதய சிவா நினைவாக சகாதேவன் இருப்பான். சகாதேவன் பல்லவராயர் Maadu புரிஞ்சுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடுங்க. Maadu வெற்றி பெற்றது ஒரு கட்டில். விஜயன் Maadu புரிஞ்சுப்பார். நரிக்கோடு விஜயன் Maadu. ஒரே ஒரு ஆள், அந்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. விழா கமிட்டி சிறப்பா ஒரு கட்டில். ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டால சிங்க சிங்க கலாரிக்கிறது கைத்தறி வச்சு அப்புறம் சூப்பரா விட்றா விட்றா. மாடுடைய உயிரோட சன்னிய Maadu. திருச்சி மாவட்டம் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் இருப்பான். டிஎஸ்பி மேடம் லில்லி கிரேஸ் சார்பா இருக்கிற Maadu 5 ஸ்டார் குரு. Maadu ரிட்டர்ன், Maadu ரிட்டர்ன். வாங்கடா வாங்க வாங்க வாங்க. ஜம்முன்னு வந்துட்டாங்க. Maadu Maadu Maadu. ஒருத்தர் ஒருத்தர் காலை வெற்றி பெற்றது ஒரு கட்டில். பின்னாடி போற ஒருத்தர் ஒருத்தர் Maadu அவுக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த போன் அடிச்ச மணியமா இருக்காங்க. சிங்க விழா கமிட்டி சார்பா அந்த ஃபேன் இருக்கானே. சரி சரி. இந்த பேஜுக்கு கடைசி 15 நிமிடம். கோவில் பாப்பா கூட MR அங்கீஸ் இருப்பான். ஒருத்தர் கொடுத்த ஒருத்தர் விட்டுருங்கப்பா. ஒரே ஒரு ஆள் அளவு அளவு சூப்பர் காலை காலை விட்டுப்பட்டு விழா கமிட்டி சார்பா
எங்கிட்டு ஏறாரு?
கண்ணனின் அன்பு மகன் முளையூர் ஆட்டோ கணேஷ் Maadu. மாட்டுக்கார் 5000, ஒரு தங்க காசு ஒண்ணு 5000 பணம் ஒண்ணு. கண்ணனின் அன்பு மகன் முளையூர் ஆட்டோ கணேஷ் மாடுப்பா. கண்ணனின் அன்பு மாடுனேன். எந்த ஊருமே போடலைங்க, கண்ணன் மட்டும் தான் போட்டிருக்கு. கண்ணன் முளையூர் சின்ன கிருசாமி பெருமாள் Maadu அமரப்பா. மாடுபிடி வீரர் விட்டு போயிட்டார். வீரருக்கு ஒரு அண்டாப்பா. தர்ம முனீஸ்வரர் மாடுப்பா. மச்சான் மாடுப்பா.
ராஜநத்தகுளம் விஜய் மச்சான் Maadu பெரிய நினைவாக சந்தீர் பவித்ர நினைவாக எஸ்பி விஜய் மார்ப்பான். எஸ்பி விஜய் மாடு புரிஞ்சு பாரு. விழா கமிட்டி கொஞ்சம் வெளியில போங்க. மாட்டோட ஓனர் வெளியில போ தம்பி, தம்பி வெளியில போங்க. ராஜநந்தகுளம் விஜய் மச்சான் பெரிய நினைவாக சந்தீர் பவித்ர நினைவாக எஸ்பி விஜய் மார்ப்பான்.
Maadu Maadu ஆடு.
குடி ஒருத்தர் மட்டும் குடி, மத்தாலும் தொந்தரவு பண்ணாத. மாட்டோட ஓனர் பின்னாடி எல்லாம் குடி போப்பா தம்பி, எல்லாம் குடி போங்க.
அதானா அதோட தம்பியா?
வாழை பிடிக்காதீங்கப்பா. மாடு வெட்டி போட்டு ஒரு டைனிங் டேபிள்.
அதானா இல்ல அதோட தம்பியா?
மாடு வெட்டி பெற்றதுப்பா. வைக்கால கூத்தன் கருப்பன் Jallikattu பேரவை 916 தங்கப்பாண்டி மாடுப்பா. விருமன் கிருங்கா கோட்டை ஜெயமணி மெக்கானிக் மாடு குட்டி நாச்சிக்கால மீசக்காரங்களுக்கு என்னன்னு பாரு, அதுக்கு என்னன்னு போடு. கிருங்கா கோட்டை ஜெயமணி மெக்கானிக் குட்டி நாச்சி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள்.
இது அதோட கண்டு பிள்ளை தானா?
அப்புறம் அதானே சொல்றேன். சொல்லி மாடு தேனூர் வீராப்பா, தேனூர் வீரா புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா காராமணி நிசாந்த் பார்ப்பான். காராமணி பாண்டி நிசாந்த் மாடு. அண்ணன் எடுக்கிறது அண்ணன் சொல்றது மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் வழக்கறிஞர் கார்த்திக் மார்பா. டான்ஸ் ஹீரோஸ் பிசி நண்பர்கள் திருப்பரங்குன்றம் வழக்கறிஞர் கார்த்திக் மார்பா. விழா கமிட்டி சார்பா ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சார்பா ஒரு அண்டா. புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. 3 நிமிடம். திருச்சி மாவட்டம் ஏகிரி மகனும் பிடாரிக்காரர் ஒரே ஒருத்தர் ஏகிரி பிடாரி காலப்பான். மாடு வெற்றி பெற்ற விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்ற மருதண்டாங்குறிச்சி இளையராஜா மாடு விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேனு. எந்த மாடு நன்று விளையாண்டாலும் பெரிய பரிசு இருக்கு. விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேனு. மருதண்டா நடந்துட்டு இருக்கு. மருதண்டாங்குறிச்சி இளையராஜா மாடு காட்டுக்குளம் ராமா ஒரே ஒரு ஆள். விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேன். ஒருத்தர் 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 மாடு பிடியில திருப்தி இல்ல. ஆளு வெற்றி பெற்றது. கண்ணாடி கார்த்திக் மார்ப்பான்.
வண்டியா வந்தாச்சா?
பாளையம் கீர் மாடு வெற்றி பெற்றது.
வந்தாச்சா?
விழா கமிட்டி சார்பாக இந்த ஒரு மாடு தான் கடைசி மாடு. இதோட பேச்சு மாத்திரலாம்.
மாடு 100 மாடு போயிருக்கேன். ஆள் இருக்காங்களா? ஆ
ஒருத்தர் மட்டும்.
ஆ அவரு
மாத்தூர் சீமை ஐயன் காலப்பா. வர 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 பக்கத்துல வர.
மாட்டு கால இறச்சியா?
Maadu வெட்டி போயிட்டு விழா கமிட்டி Maadu Maadu வெட்டி போயிட்டு விழா கமிட்டி சிறப்பு.
மாட்டு கால இறச்சிட்டா ரெண்டுக்குமே.
அடே Maadu அவுக்காதீங்க, என்ன நிப்பாட்டியாச்சு. மூக்குநாயகர் அவுக்கல விடுறா தம்பி, மூக்குநாயகர் அவுக்கல விடு, மூக்குநாயகர்.